அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ஒரு மைதா மாவு வச்சு ஒரு இனிப்பு போண்டா, ஹோட்டல் சுவை இனிப்பு போண்டா செய்யலாம். இது பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு மாவு நம்ம எடுத்து கலக்கிக்கிடுவோம். பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் ஈவினிங் டைமில். இப்போ நான் வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ அரை கப் சர்க்கரை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை அரை கப் சர்க்கரையும் நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். தயிர் நல்லா ஒரு 1/4 கப் தயிர் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிக்கலை அந்த தயிர். 1/4 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கிறோம், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம டீ கடையில் கிடைக்கிற போலவே நல்லா வாசனை சூப்பராக கிடைக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்குவோம். இட்லி சோடா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்குறோம். நெய் இல்லைன்னா நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் நம்ம லேஸ் லேஸாக சேர்த்துக்கலாம். தண்ணியை கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு இனிப்பு நம்ம தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, லேசாக தான் தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நல்லா கெட்டி பதத்துக்கு கொண்டு வருவோம். நம்ம சர்க்கரை பவுட்ரு போட்டதுனால மெல்ட் ஆகும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி போட்டுக்கணும். இப்போ மாவு நல்லா கலக்கியாச்சு. 10 நிமிஷம் இந்த மாவு ஊறட்டும். இதில் நம்ம தேங்காய் பூ போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது இப்போ நம்ம வந்து சர்க்கரை அதிகமாகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கணும். இனிப்பு தான் கம்மியாக இருக்கும். தண்ணி கரெக்டாக நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சால் கரெக்டாக இருக்கும். அப்படி சப்போஸ் தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கிறங்க. ஆனால் 10 நிமிஷம் அது ஊறட்டும். ஊறினோடனே நம்ம இதை பொரிக்கலாம். 10 நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. இப்போ நம்ம போண்டா சுட ஆரம்பிக்கலாம். ஒரு ஈர தண்ணி கையில் வந்து ஈரம் தொட்டுக்கிறங்க. அப்படி கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம போண்டா எடுத்தோம்னா கை ஒட்டாமல் இருக்கும் நம்மளுக்கு. இது இப்போ தண்ணி தொட்டுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு நம்ம போண்டா எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. சட்டி எண்ணெய் சூடானோடனே நம்ம இப்போ போண்டா போட ஆரம்பிக்கலாம். நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற போலே நம்மளுக்கு போண்டா கிடைக்கும் சூப்பராக. நல்லா இந்த மாதிரி சட்டி சுட்ட உடனே நம்ம இப்படி எடுத்து எடுத்து ஒரு ஒரு உருண்டையாக விடலாம். இப்போ நம்ம போண்டாலாம் திருப்பிக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷத்தில் எவ்வளோ சூப்பராக ஊறி நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு நம்மளுக்கு போண்டா. ஹோட்டலில் கிடைக்கிறது போலே டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம போண்டாவை எடுத்துருவோம். நல்லா பொசு பொசுன்னு உப்பி வந்துருக்கு பாருங்கள் போண்டா நம்மளுக்கு நல்லா.
நல்லா கொஞ்சமாக மாவு விட்டாவே நல்லா பொசு பொசு நல்லா ஊறி உப்பி வந்துருக்கும் நம்மளுக்கு போண்டா. நம்ம டீ கடையில் சாப்பிட்ற போலவே போண்டா ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் நெய் இல்லைன்னா டால்டா கூட போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம இது சர்க்கரை போட்டதுனால அடியில் தீயும் கொஞ்சம் லைட்டாக அந்த கம்பி மாதிரி வச்சு இப்படி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம தயிர் போட்டதுனால நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் பால் கூட கொஞ்சம் சேர்த்து பால் கூட ஊற்றி பிசைஞ்சு வைக்கலாம். அது ஒரு மணி நேரம் எடுக்கும். இது நம்ம தயிர் ஊற்றினோம்னா நம்மளுக்கு உடனே ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு போண்டா ரெடி ஆயிரும். விருந்தாளியாக வந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு சாயங்கால டைமில் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அது பாருங்கள் எவ்வளோ பொசு பொசு நல்லா இருக்குது போண்டா. எங்கள் ஊருக்கு போனோம்னா நாங்கள் இந்த போண்டாவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் ஹோட்டல் சுவையே வச்சு நம்ம இன்றைக்கி இது எப்படி செய்யலான்றதை பார்த்து நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த போண்டாவெல்லாம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ இதே போல் எல்லா போண்டாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவு போட்டாலே போதும். வீட்டில் இருக்க ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு போண்டா நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுவையான ஒரு இனிப்பு போண்டா வீட்டிலேயே சமைச்சாச்சு. இதே போல் போண்டா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.